ஏக இறைவனின் அடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனிதம் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் கொள்கை உறுதி ஏற்படுத்தும் அர்ப்பணிப்பு மனப்பான்மை குறித்த சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதர்களுக்கு வழங்கி இருக்கின்ற அருட்கொடைகளில் உயர் சிறந்த அருட்கொடையாக இருப்பது இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இதனுடைய தூய்மையான கொள்கையாக இருக்கின்ற லா இலாஹா இல்லல்லா என்கிற இந்த கொள்கைதான். எந்த அடிப்படையில் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இந்த கொள்கையும் இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அருள் என்று குறிப்பிடப்படுகிறது என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கம் குறித்து நமக்கு அறிமுகம் செய்யும் பொழுது இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் இஸ்லாமிய மார்க்கம் என்பது அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கிறது. மேலும் மற்றொரு வசனத்திலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை தெரிவிக்கின்றான். வலா தமூத்துன்ன, நீங்கள் மரணிக்காதீர்கள், இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர உங்கள் மரணத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளாதீர்கள். மரணம் என்கிற ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுவதாக இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தையும் இந்த ஏகத்துவ கொள்கையையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய நிலையில்தான் உங்களது மரணம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியினை குறிப்பிடுகின்றான் என்றால், இந்த மார்க்கம் என்பது இறைவனால் வழங்கப்பட்ட அருள் என்று நாம் குறிப்பிடப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், இதுதான் நாளை மறுமையில் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு பாதை. இந்த கொள்கையை பின்பற்றி இதிலேயே நாம் மரணித்தோம் என்றால்தான் நாளை மறுமை நாளில் நாம் வெற்றி அடைய முடியும். இந்த கொள்கை அல்லாது வேறு ஒரு கொள்கையை நாம் பின்பற்றி மரணித்தோம் என்றால் நம்முடைய மறுமை வாழ்க்கை என்பது கை சேதமாகிவிடும் என்பதனை பல சந்தர்ப்பங்களில் திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த அடிப்படையில் இறைவனால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய அருளாக இருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினை நாம் உறுதியுடன் கடைபிடித்தோம் என்றால் எந்த விதமான வளைவு நெளிவும் இல்லாமல் தெல்ல தெளிவாக உறுதியுடன் இந்த கொள்கையினை நாம் கடைபிடித்தோம் என்றால் அதன் மூலம் ஏராளமான நன்மைகளை உலகத்திலும் மறுமையிலும் நாம் அடைய முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய ஒரு சிறப்பை உறுதியாளர்களுக்கென்று ஒரு சில செய்திகளை திருமறை குர்ஆனில் பதிவு செய்கின்றான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் தான் எங்கள் இறைவன் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அதிலே யார் உறுதியாக இருக்கின்றார்களோ அவர்கள் உலகத்தில் பலதரப்பட்ட சோதனைகளை சந்திப்பார்கள்.
கொள்கை உறுதியுடன் இஸ்லாத்தினை உறுதியாக என்னென்ன அடியார்கள் எல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் நிச்சயம் உலகத்தில் சோதனைகளை சந்திக்காமல் இருக்க முடியாது. பலதரப்பட்ட துன்பங்களை அந்த மக்கள் உலகத்தில் சந்திப்பார்கள். இத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யக்கூடிய பேரருள் என்னவென்றால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்களை அந்த அடியார்களுக்கு முன்னிலையில் வந்து நிறுத்துகின்றான். அந்த மலக்குமார்கள் நல்ல அடியார்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். அல்லாஹ் தஹாஃபு, கவலைப்படாதீர்கள், வலா தஹ்சனு, பயப்படாதீர்கள், வ அபுஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள சொர்க்கம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று நல்லடியார்களுக்கு மலக்குமார்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றான். மேலும் உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு நன்மை என்னவென்றால், அல் முஜாதலா என்கிற அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். லா தஜிது கௌம யுமினுன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், யுவாத்துன மன் ஹத்தல்லாஹ வ ரசூலஹ, அல்லாஹ்விற்கும் அவனது தூதருக்கும் யார் மாற்றம் செய்கின்றார்களோ அவ்வாறு மாற்றம் செய்யக்கூடிய மக்களை ஒரு காலமும் நேசிக்க மாட்டார்கள். அந்த கூட்டத்தினர்களில் யார் யார் இருப்பார்கள் என்று அல்லாஹ் பட்டியலிடும் பொழுது, வலவு கானு ஆபாஅஹும் அவ் அப்னாஅஹும் அவ் இஹ்வானஹும் அவ் அஷீரத்தஹும், அவர்களது பெற்றோர்கள், அவர்களது பிள்ளைகள், அவர்களது சகோதரர்கள், அவர்களது உற்ற உறவினர்கள் என்று யாராக இருந்தாலும் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய நம்பிக்கை கொண்டுள்ள உறுதி படைத்த கொள்கையாளர்கள் என்ன செய்ய மாட்டார்கள் என்றால், ஒரு காலமும் மாற்றம் செய்யக்கூடிய அத்தகைய நெருக்கமான உறவினர்களாக இருந்தாலும் அவர்களை நேசிக்க மாட்டார்கள். ஒரு பொழுதும் அவர்கள் அவர்கள் நேசிப்பதை நீங்கள் காண மாட்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். இத்தகைய அடியார்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய பேரருள் என்னவென்றால், உலாய்க்கு இந்த மாதிரியான அடியார்கள் எத்தகையவர்கள் என்றால், உலாய்க்க கத்தப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் ஈமானை பதித்து விட்டான். ஈமான் என்கிற ஒரு அம்சத்தினை அவர்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. வ ஐயதஹும் பிரூஹி மின், தன்னுடைய ரூஹின் மூலம் அவர்களுக்கு பாதுகாவலை வழங்குகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். ரூஹ் என்று சொன்னால் ஜிப்ரீலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பதற்காக திருமறை குரானில் சில இடங்களில் இந்த ஒரு ரூஹ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். மலக்குமார்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீலை உறுதியான கொள்கையாளர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாவலாக வழங்குகின்றான். அத்தகைய கொள்கையாளர்கள் தான் உலாய்க ஹிஸ்புல்லா, அவர்களே அல்லாஹுடைய படையினர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகின்றான். இந்த அடிப்படையில் யார் இந்த மார்க்கத்தினை ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்தினை சரியான முறையில் பின்பற்றி எந்த விதமான வளைவு நெளிவுகளுக்கும் உட்படாமல் உறுதியுடன் கடைபிடிக்கின்றார்களோ அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை பெரிய சிறப்புகளை செய்வதாக திருமறை குரானில் வலியுறுத்துகின்றான். இந்த அடிப்படையில் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக, இந்த கொள்கையை உறுதியுடன் பின்பற்றிய காரணத்திற்காக ஏராளமான மக்கள் பலதரப்பட்ட அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறார்கள். திருமறை குரானும் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்களும் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்களுடைய வரலாறுகளை அதிகம் அதிகமாக நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதில் நபிமார்களும் விதிவிலக்கில்லை. ஆல இம்ரான் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். சில மக்கள் உலகத்துல இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்தார்கள். தங்களுக்கு நேர்வழியை சொல்ல இறை தூதர்கள் வந்து அவர்களிடம் சில வஹி செய்திகளை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த வசனங்களை யக்ஃபுரூன் மறுத்தார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மேலும் அவர்கள் செய்த மற்றொரு காரியம் என்னவென்றால், வயக்துலூன நபியின், தங்களுக்காக அனுப்பப்பட்ட இறை தூதர்களை கொலை செய்தார்கள். மேலும் அவர்கள் செய்த மற்றும் ஒரு காரியம், வயக்துலூன அல்லதீன யஅமுரூன பில் கிஸ்தி மினன்னாஸ், மனிதர்களில் நன்மையை ஏவி தீமையை தடுத்து நேர்மையான வழியில் யாரெல்லாம் நின்றார்களோ, யாரெல்லாம் நேர்மையான பாதையில் நேர்மையான மார்க்கத்தை கடைபிடித்து ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார்களோ அத்தனை மக்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தகவலை பதிவு செய்கின்றான். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இந்த கொள்கையை உறுதிப்பட கடைபிடித்ததற்காக நபிமார்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நபிமார்களோடு சேர்ந்த பல தோழர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல தோழர்களும் அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள் என்கிற தகவலை தெளிவாக இந்த வசனங்கள் நமக்கு குறிப்பிடுகிறது. அந்த அடிப்படையில் ஒரு சில வரலாறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் நினைவுபடுத்துகின்றான். எப்படிப்பட்ட வரலாறு என்று சொன்னால், நாம் அதிகம் அதிகமாக படிக்க வேண்டிய, அதிகம் அதிகமாக நம்முடைய நிலைவில் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு வரலாற்று செய்தியினை திருமறை குரானில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். யாசின் அத்தியாயம் நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த ஒரு அத்தியாயம்தான். ஒரு நபர் குரானை மனப்பாடம் செய்கிறார்னு சொன்னா நிச்சயம் யாசின் அத்தியாயத்தை மனப்பாடம் செய்யாம இருக்க மாட்டார். அந்த அளவிற்கு யாசின் அத்தியாயத்தை பொறுத்தவரையில் ஒரு பிரபலமான ஒரு அத்தியாயம் தான். இந்த அத்தியாயத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாற்றை நினைவுபடுத்துகின்றான். வத்ரிப் லஹும் மஸலன், நபியே உமது சமுதாய மக்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணத்தை சொல்லுங்கள். அஸ்ஹாபல் கரியத்தி இஸ்ஜாஹல் முர்சலுன், ஒரு சமுதாயத்திற்கு ஒரு ஊருக்கு இரண்டு தூதர்கள் சென்ற வரலாற்றை உமது சமுதாய மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாற்றை சொல்லித் தருகின்றான். இவ்வாறு சொல்லி அந்த வரலாற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துவக்குகின்றான். இது அர்சல்னா இலைஹிம் முஸ்னைன், அந்த மக்களுக்கு இரண்டு தூதர்கள் சென்றார்கள். இரண்டு தூதர்கள் போய் சத்திய கருத்துக்களை எடுத்துரைக்கிறார்கள், மார்க்கத்தினுடைய செய்திகளை அந்த மக்களுக்கு புரிய வைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஃபகஸ்ஸபூஹுமா, அந்த இரண்டு தூதர்களையும் பொய்ப்படுத்தி விட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்து விட்டார்கள். அதனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், மூன்றாவதாக ஒரு நபரை இந்த இரண்டு நபர்களுக்கு பலமாக்கி மூன்று தூதர்களையும் அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் அனுப்புறான். முதல்ல ரெண்டு பேர் போறாங்க, சத்தியத்தை சொல்றாங்க. அவர்களுடைய எதிர்ப்புகள் தாங்க முடியாமல் அவர்கள் இவர்களை மறுக்கிறார்கள், பொய்ப்படுத்துகிறார்கள் என்கிற காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் மூன்று நபர்களை தூதராக நியமிக்கிறான். கவனிக்க வேண்டிய மற்றொரு படிப்பினை என்னவென்றால், ஒரு சமுதாயத்திற்கு ரெண்டு தூதர்கள் சென்ற வரலாற்றை நாம படிச்சிருப்போம். ஆனா ஒரே நேரத்தில் ஒரே சமுதாயத்திற்கு மூன்று இறை தூதர்கள் செல்கிறார்கள் என்றால், இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முக்கிய இறை தூதராகவும் அவர்களை உண்மைப்படுத்தக்கூடிய தூதராகவும் தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நபர்களும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. மூன்று இறை தூதர்களும் ஒரே நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான். சத்திய கருத்துக்களை சொல்வதற்கு மூன்று நபர்களுக்கும் ஒரே அளவிலான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இறை தூதர்கள். இவர்கள் போய் சொல்றாங்க, இன்னா இலைக்கும் முர்சலூன், நாங்கள் உங்களுக்காக அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், நீங்கள் எங்களை பின்பற்றுங்கள், எங்களுடைய நாங்கள் சொல்லக்கூடிய நாங்கள் உங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய இந்த மார்க்கத்தினை நீங்கள் பின்பற்றுங்கள், அவ்வாறு பின்பற்றினீர்கள் என்றால் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்றெல்லாம் ஏராளமான தகவல்களை அந்த இறை தூதர்கள், மூன்று இறை தூதர்கள் போய் அந்த சமுதாயத்திடத்துல சொல்றாங்க. மூன்று இறை தூதர்கள் செல்லக்கூடிய அளவிற்கு பெரிய வழிகேடு நிறைந்த ஒரு சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்திருக்கிறது. பிறகு ஏராளமான பிரச்சாரங்களை முன்வைக்கிறார்கள். முன்வைக்கக்கூடிய நேரத்துல அந்த சமுதாயத்தவர்கள் என்ன பதிலை இந்த தூதர்களுக்கு சொன்னார்கள் என்றால், இன்னா தத்தொய்யர்னா பிக்கும், உங்களை கெட்ட சகுனமாக நாங்க பார்க்கிறோம். ல இல்லம் எந்தஹு, இதிலிருந்து நீங்கள் விலகாவிட்டால், நீங்கள் சொல்லக்கூடிய கருத்திலிருந்து நீங்கள் பின்வாங்காவிட்டால், ல நர்ஜுமன்னக்கும், உங்களை கல்லால் அடிப்போம், வளைய மஸ்ஸன்னக்கும் மின்னா அஸாபுன் அலீம், துன்புறுத்தும் வேதனையை உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம் என்று கொலை மிரட்டல் விடுகிறார்கள், அச்சுறுத்தல் தருகிறார்கள். இந்த கொள்கையை நீங்க சொல்லக்கூடாது, நாங்கள் பல தெய்வங்களை தான் வணங்குவோம் என்று ஏராளமான எதிர்வாதங்களை அவர்கள் புரிகிறார்கள். இந்த தூதர்களும் சரியாக நின்று சத்திய கருத்துக்களை அந்த மக்கள் மன்றத்தில் முன்வைக்கிறார்கள். ஏராளமான தகவல்களை, அறிவு சார்ந்த பலவிதமான வாதங்களை அந்த மக்களுக்கு மத்தியில் முன்வைக்கக்கூடிய நேரத்திலும் அவர்கள் ஏராளமான தவறான விமர்சனங்களை தான் அந்த தூதர்களின் மீது வைத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஒட்டுமொத்த சமுதாயமே எதிர்த்து நிற்குது. இந்த மூன்று தூதர்கள் நிர்கதியாக நிற்கிறார்கள், இந்த சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டுகின்றான். அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில், வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, அந்நகரத்தின் கடை கோடியிலிருந்து ஒரு மனிதர் ஓடி வருகிறார், விரைகிறார், வந்து சொல்கிறார், யா கௌமி இத்தபியுல் முர்சலின், இந்த தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்னுடைய சமுதாயமே என்று அந்த ஒரு மனிதர் இந்த தூதர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்றார். பிரச்சாரம் செய்யும் பொழுது கூடுதலாக இந்த தூதர்களுடைய ஒரு சிறப்பை சொல்கிறார். இத்தபிஉ, இவர்களை பின்பற்றுங்கள், மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரா, இவர்கள் உங்களிடம் இந்த சத்திய கருத்துக்களை சொல்வதற்காக எந்த லாபத்தையும் எதிர்பார்க்கல, எந்த உலக காசு பணத்தை, உலக செல்வ சுகத்தை இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இத்தகைய நேர்வழி பெற்றோரை நீங்கள் ஏன் பின்பற்ற மறுக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த நபர் இந்த தூதர்களுக்கு ஆதரவாக நின்று பிரச்சாரம் செய்கிறார். மேலும் இவரும் சில அறிவார்ந்த கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கிறார். என்ன முன்வைக்கிறார்னா, நான் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை வணங்கினால் ஒரு நேரத்தில் இறைவன் எனக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்தினால் அந்த தீங்கிலிருந்து நான் வெளிவருவதற்கு நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களின் பரிந்துரைகள் எனக்கு பயனளிக்காது. இன்னி ஆமன்து பி ரப்பிக்கும் ஃபஸ்மஊன், நான் எனது இறைவனை முழுமையாக நம்பிவிட்டேன் என்று சொல்லி அந்த மனிதரும் இந்த தூதர்களோடு சேர்ந்து பிரச்சாரம் செய்கின்றார். அதனுடைய முடிவு என்ன ஆகுதுன்னு சொன்னா, அவரை சமுதாயத்தவர்கள் கொலை செய்து விடுகிறார்கள். இதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியாருக்கு செய்த ஒரு நிலை என்னன்னா, கீலதுகுலில் ஜன்னா, அவருக்கு சொல்லப்பட்டது சொர்க்கத்திற்கு செல் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. அதனை உணர்ந்த அந்த மனிதர் என்ன ஒரு வார்த்தையை சொன்னார்னா, யா லைத்த கௌமி யஅலமூன், என் சமுதாயம் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா, பிமா கஃபர் அலி ரப்பி, எனது இறைவன் என்னை மன்னித்ததையும், வஜஅலனி மினல் முக்ரமீன், மரியாதைக்குரியவரில் என்னையும் ஒருவனாக்கியதை இந்த சமுதாய மக்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று சொர்க்கத்தை பெற்ற அந்த மனிதர், இந்த கொள்கையினுடைய தன்மையை உணர்ந்த அந்த மனிதர், இந்த ஒரு நன்மை இந்த சமுதாயம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருந்தால் இவர்களுக்கும் கிடைத்திருக்குமே, இவர்களுக்கும் அந்த நன்மை போய் சேர்ந்திருக்குமே என்று கவலைப்பட்ட ஒரு செய்தியினை அவர் சொன்ன சில தகவல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் பதிவு செய்கின்றான் என்றால், இந்த வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய மிக உயர்ந்த படிப்பினை என்ன, அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கொள்கையை அவர்கள் உறுதியுடன் கடைபிடித்ததன் காரணத்தினால் ஒட்டுமொத்த சமுதாயமே எதிர்த்து நிற்குது. இங்க மூணு பேர் நிக்கிறாங்க, மூணு பேருக்கு ஆதரவாக இவர் வந்து நிக்கிறாரு. ஒட்டுமொத்த சமுதாயமே கொலை மிரட்டல், கல்லால் அடிச்சு கொள்ளுவோம் அல்லது வேறு விதமான துன்புறுத்தல்களை உங்களுக்கு நாங்க தருவோம் என்றெல்லாம் ஏராளமான அச்சுறுத்தல்களை இந்த தூதர்களுக்கும் இந்த அடியார்களுக்கும் இந்த அடியாருக்கும் அந்த சமுதாய மக்கள் எடுத்துரைக்கக்கூடிய நேரத்திலும் கூட இந்த நபர் அதிலிருந்து பின்வாங்கவில்லை. உறுதியுடன் இந்த கொள்கையை சொன்னார். அதன் காரணத்தினால் கொல்லப்படுகிறார். அதனுடைய விளைவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு உயர்ந்த சொர்க்கத்தினை வழங்கிய தகவலை திருமறை குரானில் பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையில் நம்முடைய கொள்கை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய மார்க்கம், நம்முடைய இந்த வழிபாடு அனைத்தும் அமைந்திருக்க வேண்டும். இதே போன்ற சில நிகழ்வுகள் அல்லாஹுடைய தூதர் காலத்திலும் நடைபெற்றிருக்கிறது. ஏராளமான தோழர்கள் பலதரப்பட்ட அர்ப்பணிப்புகளை இந்த கொள்கைக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அதிகம் அதிகமாக வரலாற்றில் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய ஒரு தோழருடைய வரலாறு. நம்மில் சில மக்களுக்கு இந்த வரலாறு தெரிந்தும் இருக்கும். அனஸ் பின் நத்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு உயர் சிறந்த நபி தோழர். இவர் எத்தகையவர் என்று சொன்னால், இவரால் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதனால் என்ன செய்கிறார் என்றால், அல்லாஹுடைய தூதரிடத்தில் வந்து, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை, இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த சந்தர்ப்பத்தில் இறைவன் என்னுடைய தியாகத்தை கவனிப்பான் என்று இந்த அனஸ் பின் நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தகவலை அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்கிறார். இவர் யார் என்றால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையின் சகோதரர், நெருக்கமான உறவினர். அதே போல இவருடைய ஆசைக்கு ஏற்ப மற்றொரு போர்க்கள நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்குகின்றான். உஹது யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக நடைபெற்ற இரண்டாவது மிக பெரும் போர்க்களம். இந்த உஹது யுத்தத்தினை இந்த அடியாரும் சந்திக்கின்றார், இந்த நபி தோழரும் சந்திக்கின்றார். இந்த என்ன உஹது போர்க்களத்தினுடைய சூழல் என்று சொன்னால், காஃபிர்கள் ரொம்ப வெறியில இருக்கிறாங்க. என்ன மாதிரியான வெறி என்றால், பத்ரு போர்க்களத்துல அவர்களின் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். அந்த இழப்பை தாங்க முடியாமல் இன்னொரு வாய்ப்புக்காக அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பில் முஸ்லிம்களையும் நபிகள் நாயகத்தையும் ஒண்ணுமில்லாமல் செய்துவிட வேண்டும், அவர்கள் இந்த கொள்கையை மக்கள் மத்தியில் சொல்லவே கூடாது என்கிற முனைப்புடன் இருந்தார்கள். அந்த முனைப்புடன் உஹது யுத்தத்தினை சந்திக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு ஏராளமான குழப்பங்களை அவர்கள் செய்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு முஸ்லிம்களே முஸ்லிம்களை கொல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடவாய்ப்பற்கள் உடைக்கப்படுகிறது. யார் எதிரி யார் முஃமின் என்று தெரியாத அளவிற்கான பல குழப்பங்கள் அந்த உஹது யுத்தத்தில் நடைபெறுகிறது. ஏராளமான தோழர்கள் அந்த போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு தோழர் தான் அனஸ் பின் நத்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒட்டுமொத்த காஃபிர்களுடைய குறிக்கோளும் நபிகள் நாயகத்தை நோக்கியே இருந்தது. எல்லா போர்க்களத்தினுடைய ஆயுதங்களும் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். தோழர்களே, இந்த போர்க்களத்தில் இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக யார் ஷஹீதாக்கப்படுகின்றீர்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொர்க்கத்தினை வழங்குவான். அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கிறதோ அதை விட பிரம்மாண்டமான விசாலமான உயரிய சொர்க்கத்தினை அந்த தோழர்களுக்கு இறைவன் வழங்குவான் என்கிற ஒரு அறிவிப்பினை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த போர்க்கள சபையில் விதைக்கிறார்கள். அதனுடைய விளைவாக ஏராளமான தோழர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதில் அனஸ் பின் நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரிகளுடைய படைகள், எதிரிகளுடைய ஆயுதங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை எதிர்நோக்கி செல்கிறார். ஏராளமான ஆயுதங்கள், அம்புகளும் ஈட்டிகளும் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில், நபிகள் நாயகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதற்கு மத்தியில் இவர் ஊடுருவி செல்கின்றார். வழியில் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கவனிக்கிறார்கள். சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் பின் நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சில கேள்விகளை கேட்கிறார்கள். அனசே, அனஸ் பின் நத்ரே, நீங்க எங்க போறீங்க என்று கேட்கும் பொழுது அழகான ஒரு வார்த்தையை அந்த தோழர் சொன்னார். என்ன மாதிரியான வார்த்தை என்றால், இன்னி அஜீது ரீஹல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசனையை தூண உஹத், உஹது மலையினுடைய அடிவாரத்தில் நான் பார்க்கின்றேன், அதனை பெறுவதற்காக நான் செல்கிறேன் என்று சொல்லி அந்த போர்க்களத்தில் பலதரப்பட்ட ஆயுதங்கள் இவரை தாக்கிய நிலையில் எதிர்நோக்கி சென்று ஏராளமான எதிரிகளை இவரும் வீழ்த்துகிறார். ஒரு கட்டத்தில் இவர் மரணிக்கவும் செய்கின்றார். என்ன ஒரு நிலை ஆகுதுன்னு சொன்னா, போர்க்களம் முடிகிறது, யாரெல்லாம் மௌத்தா போனாங்கன்னு சொல்லி கணக்கு எடுக்கப்படுகிறது. இப்படி எடுக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு சடலத்தை பார்க்கிறார்கள். உரு தெரியாம இருக்குது. எந்த அளவுக்குன்னா ஹதீஸ்ல புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, உரு தெரியாமல் இருக்கிறது, எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள். அதுவும் எப்படி என்றால் வாட்களால் வெட்டப்பட்டு, அம்புகளால் துளைக்கப்பட்டு, ஈட்டிகளால் குத்தப்பட்ட நிலையில் ஒரு சடலம் இருக்கிறது. கண்டுபிடிக்க முடியல, யாருன்னே தெரியல, யாருக்குமே அவரை அடையாளமே தெரியல. அவருடைய சகோதரியை எதை வைத்து அவரை அடையாளம் கண்டார்கள் என்றால் விரல் நுனி அடையாளத்தை வைத்துதான் இவர் அனஸ் பின் நத்ர் என்று அவருடைய சகோதரி தான் கண்டுபிடித்தார். மற்ற யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவிற்கு பெரிய அளவில் உரு தெரியாமல் உரு குலைந்து போய் அவருடைய சடலம் இருந்தது. இதை பார்த்துவிட்டு நபி தோழர்கள் ஒரு வர்ணனை செய்கிறார்கள். என்ன செய்யறாங்கன்னா, திருமறை குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனம் இவரை இவருக்காகவும் இவரை போன்ற மற்ற தியாகிகளுக்காகவும் தான் அருளப்பட்டதோ என்று நாங்கள் சந்தேகித்தோம் என்கிற அளவிற்கு அனஸ் பின் நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தியாகம் இருந்தது. என்ன வசனம் என்று சொன்னால், அஹ்ஸாப் அத்தியாயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான், மினல் முஃமினீன ரிஜாலுன், முஃமின்களில் சில மக்கள் இருக்கிறார்கள். எத்தகையவர்கள் என்றால், சதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அல்லாஹ்விடம் எதை குறித்து உறுதிமொழி எடுத்தார்களோ அந்த உறுதிமொழியை நிறைவேற்றியவர்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு, மேலும் தங்களது உயர்ந்த லட்சியமான உயிர் தியாகம் என்கிற ஒரு அடிப்படையை அவர்கள் அடைந்தவர்கள். வ மின்ஹும் மை யன்ததிர், மேலும் அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி மூன்று தரப்பினர்கள் முஃமின்களில் இருக்கிறார்கள். இத்தகைய முஃமின்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், வமா பத்தலு தப்தீலா, ஒரு காலமும் அல்லாஹ்விடம் கொடுத்த உறுதிமொழிக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், வாக்கு மீற மாட்டார்கள். அத்தகைய தன்மை கொண்ட முஃமின்கள் இந்த உலகத்தில் அடியார்களுக்கு மத்தியில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியினை பதிவு செய்கின்றான். இந்த வசனம் இவருக்காக இறக்கப்பட்டது என்று நாங்கள் சந்தேகித்தோம் என்கிற அளவிற்கு நபி தோழர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட தியாகங்களை இவர்கள் செய்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கான அடிப்படை இந்த மார்க்கத்தை அவர்கள் உறுதியாக கடைபிடித்தார்கள். இந்த கொள்கையை அல்லாஹ்வுடைய அருளாக நினைத்தார்கள். அவ்வாறு நினைத்ததன் காரணத்தினால்தான் இதற்காக என்னால் முடிந்த சில அர்ப்பணிப்புகளை நான் செய்ய வேண்டும், என்னால் இயன்ற சில தேவைகளை இந்த மார்க்கத்திற்காக நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான சில முயற்சிகளை, சில தியாகங்களை அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கெல்லாம் பெரிய தேவை இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி மார்க்க ரீதியான சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்வதற்காக அர்ப்பணிக்கிறோமா என்று பார்த்தால் அதிலேயே பெரும்பாலான ஒரு பொடுபோக்கு நம்முடைய சமுதாயத்தவர்களுக்கு மத்தியில் பார்க்க முடிகிறது. ஏராளமான அனாச்சாரங்கள், ஏராளமான தேவையற்ற காரியங்களில் அதிகம் அதிகமான நேரங்களை செலவழித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையே இல்லாத ஒரு சூழல் உருவாகிறது. இதை நாம் விளங்கி இவர்களெல்லாம் ஏன் இப்படி தியாகம் செய்தார்கள் என்பதை உணர்ந்து நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால், ஏதேனும் ஒரு சூழல் ஏற்பட்டால் நம்முடைய பொருளாதாரத்தின் மூலமாகவோ நம்முடைய நேரத்தின் மூலமாகவோ அல்லது வேறு வேறு ஏதேனும் ஒரு ஊடகத்தின் மூலமாகவோ நாம் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நம்மை காப்பாற்றுவான், மிக உயர்ந்த சொர்க்கத்தினை நமக்கு வழங்குவான். அத்தகைய நல்லடியார்களாக நாம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக என்று கூறி உரையினை நிறைவு.